Friends, welcome to my channel. Friends, நிறைய பேர் வந்து லீஃப் கலரில் எப்படி withdrawal கொடுக்கறது, எப்படி மெயில் அனுப்புறது, எந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறது அப்படிங்கிறத நிறைய டவுட் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நிறைய நபர்களுக்கு கம்பெனிக்கு எப்படி மெயில் அனுப்புறதுன்னு தெரியல, எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறதுன்னு தெரியல, எந்த ஸ்க்ரீன்ஷாட் எப்போ எப்போ எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம இந்த வீடியோவில் நம்ம எப்படி நம்ம மெயில் அனுப்புறது, நம்ம வந்து என்ன பேட்ச் அப்படிங்கிறது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, எப்போ withdrawal கொடுக்கறது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம சேனலில் லீஃப் கலரில் எப்படி நீங்கள் withdrawal கொடுக்கறதுன்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து உங்கள் leaf colour வெப்சைட்லேருந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் withdrawal கொடுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் withdrawal கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் டெலகிராமை வாட்ச் பண்ணுங்கள். நம்ம நோட்டீஸ் போர்டில் சார் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மே டுவெண்ட்டி த்ரீ, ஓகேங்களா? லீஃப் கலரில் ஜாயின் பண்ணி கரெக்டாக தேர்ட்டி டேஸ் ஆனதுக்கப்புறம் உங்களோட கரண்ட் பேலன்ஸில் உங்களுடைய சேலரி கிரெடிட் ஆயிரும். ஸோ நீங்கள் சேலரி கிரெடிட் ஆனோன்னே ஒன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு withdrawal கொடுத்துருங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணி எப்படி withdrawal கொடுக்குறதுன்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் வந்து withdrawal கொடுத்துருங்க. ஓகேவா? முடிஞ்சு. நெக்ஸ்ட் நீங்கள் withdrawal கொடுத்தோன்னே அடுத்தது நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பேட்ச் அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இத்தனாம் தேதியிலேருந்து இத்தனாம் தேதி வரையும் கொடுத்தவங்க பேட்ச் வந்து batch twenty five twenty six இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மேலே இந்த பேட்ச் டுவெண்ட்டி சிக்ஸ்ல உள்ளவங்க என்ன ஸ்கிரீன்ஷாட்டை மெயில் அனுப்பணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேட்ச் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து withdrawal டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்பெனில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெலிகிராம் குரூப்ல கம்பெனியோட மெயில் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மெயில் ஜஸ்ட் இந்த மெயிலை நீங்க கிளிக் பண்ணாலே போதும், டைரக்டா உங்களுடைய மெயில் வந்து ஓப்பன் ஆயிரும். ஒரு சில பேருக்கு இந்த ட்ரிக் தெரியல, போயிட்டு மெயிலில் போயிட்டு டைப் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ண வேணாம். ஜஸ்ட் கம்பெனியில கொடுத்துருக்க இந்த மெயில ஒன்ஸ் நீங்க டச் பண்ணாலே போதும், நம்மளுடைய ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? ஓகே, தெரிஞ்சிருச்சா? இன்னைக்குள்ள பேட்சுக்கு வந்து சார் என்ன வாய்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, மே பத்தொன்பதுல இருந்து மே இருபத்தி மூணாம் தேதி வரை யார் யாரெல்லாம் withdrawal கொடுத்துருக்காங்களோ அவங்கெல்லாம் இருபத்தி ஆறாவது பேட்ச் அப்படிங்கறத இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த டேட்ல இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்ல ஸ்கிரீன்ஷாட் அனுப்பணுங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. எப்ப அனுப்பணும் அப்படிங்கிற டயத்தையுமே அங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க டெய்லி நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் அண்ட் வீடியோஸ் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா? அந்த டாஸ்க்கை நம்ம வந்து கம்ப்ளீட் டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அந்த டெய்லி நம்ம பண்ற டாஸ்க்ல நீங்க withdrawal கொடுத்தோன்னே குறிப்பிட்ட தேதியில நம்ம போஸ்ட் போட்ட ஸ்கிரீன்ஷாட்டை நம்ம மெயில் அனுப்பணும். ஸோ இதுதான் நம்ம withdrawal கொடுத்தோன்னே செய்ய வேண்டியது. ஓகேங்களா? இன்னைய தேதியில பாத்தீங்கன்னா கம்பெனில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மே மாசம் அஞ்சாம் தேதிக்குள்ள ஸ்கிரீன்ஷாட்டை மெயில் அனுப்ப சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது. இப்போ வந்து நம்ம வந்து கண்டிப்பா இந்த கம்பெனில இருக்கிறோம் அப்படின்னா டெய்லி போஸ்ட் கம்பெனில இருந்து கொடுக்குற டெய்லி வீடியோ அண்ட் போஸ்ட் நான் வந்து டாஸ்க் வந்து கண்டிப்பா நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுதான் நம்மளுடைய ரெகுலர் ஒர்க்கு. தென் அடுத்தது பாத்தீங்கன்னா withdrawal கொடுக்கும்போது அவங்க கேட்கிற ஸ்கிரீன்ஷாட்டை நம்ம மெயில் அனுப்பணும். ஓகே, இப்போ நம்ம வந்து மே ஃபிஃப்த்துக்குள்ள ஸ்கிரீன்ஷாட்டை நம்ம போயிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ என்னோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணி நான் கீழே போயிட்டு அப்படியே ஸ்க்ரால் பண்ணோம்னா நம்ம போட்ட போஸ்ட் எல்லாமே தெரியும். இப்போ கம்பெனிலேருந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டால் மே மாதம் அஞ்சாம் தேதி போஸ்ட்டை கேட்டிருக்காங்க. மே மாதம் அஞ்சாம் தேதி ஸ்க்ரீன்ஷாட் எங்கே இருக்குன்னு அப்படியே பாருங்க.
இப்போ என்னோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் அவங்க சொன்ன டேட்டுக்குள்ள போஸ்ட்டை வந்து நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஓகே, இப்போ நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய நேம் அண்டு நம்மளுடைய ப்ரொஃபைல்லாம் தெரிகிற மாதிரி அந்த டேட்டுமே தெரியணும். அவங்க வந்து அஞ்சாம் மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ள இது தானே கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த டேட் தெரியணும். நீங்கள் போஸ்ட் நீங்கள் டேட்டு மென்ஷன் பண்ணி தான் போட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக இந்த சோசியல் மீடியாலேயுமே அந்த டேட் வந்து காட்டும். நான் அஞ்சாம் தேதி அஞ்சாம் மாதத்துக்குள்ள போஸ்ட் போட்டுட்டேன். ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லேயுமே மே ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு காட்டுது. ஸோ இது நம்மளுக்கு பொய் சொல்லாது. ஸோ இதை வச்சு தான் கம்பெனி வந்து நீங்கள் வந்து ரியலாக போட்டிருக்கீங்களா இல்லை ஃபேக்காக போட்டிருக்கீங்களா வெரிஃபை பண்ணுவாங்க. ஓகே, இப்போ நான் இந்த பேஜை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமுக்கு போகணும். ஓகே, இப்போ நான் என்னோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே நம்ம ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட போஸ்ட்லாம் இருக்கும். இப்போ நான் வந்து ரீசெண்டாக போட்ட போஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதோட டேட்டு எல்லாமே நம்மளுக்கு கீழே தெரியும். இப்போ மே ஃபிஃப்த்தோட போஸ்ட்டு தான் இப்போ நம்மளுக்கு தேவை. அதை இப்போ நம்ம தேடி எடுப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த போஸ்ட்டை வந்து கண்டுபிடிச்சாச்சு. மே ஃபைவ்னு சொல்லி கொடுத்துருக்கு பாருங்க. இதுதான் இந்த போஸ்ட்டு. ஓகேவா, இது நம்ம ஸ்க்ரீன்ஷாட் இப்போ எடுக்கணும். ஓகே, இப்போ நான் இதையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். ஓகேங்களா. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் ரெண்டு ஃபோட்டோவையும் நம்ம வந்து ஒன்றா மெர்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னோட கேலரிக்கு போகிறேன். இப்போ இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டையும் எடுத்தேன் இல்லையா, அது நான் ரெண்டையுமே நான் வந்து ஒன்றா மெர்ஜ் பண்ணிக்கிறேன். யூசர் ஐடிலாம் தெரிகிற மாதிரி. ஓகே, பண்ணிட்டேன். இப்போ நான் சேவ் கொடுத்துக்கிட்டேன். ஓகே, இப்போ நான் ரெண்டையும் ஒன்றா மெர்ஜ் பண்ணிவிட்டு இப்போ நான் சேவ் கொடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் மெயில் அனுப்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் டெலகிராமில் வந்துட்டு கம்பெனி கொடுத்த மெயில் ஐடி இருக்கு இல்லையா, இந்த இடத்துல மெயில், அந்த மெயிலை இப்போ நான் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய மெயில் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகே, இங்கே தான் நம்ம வந்து மெயில் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். மேலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல withdrawal அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகே, நம்ம வந்து கொடுத்தாச்சு. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்போஸ் மெயில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கல்ல, அங்கே தான் நம்ம வந்து டைப் பண்ணணும். அங்கே என்ன டைப் பண்ணணும்னா, இந்த கம்போஸ் மெயிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் லீஃப் கலரில் ரிஜிஸ்டர் பண்ண உங்கள் நேம் கொடுங்க. Then next உங்களுடைய எல்சி நம்பர் கொடுங்க, ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் கொடுங்க. நீங்கள் லீஃப் கலரில் எவ்வளோ withdrawal கொடுத்தீங்க அப்படிங்கிற அமௌண்ட்டையுமே அங்கே மென்ஷன் பண்ணுங்க. இந்த டீட்டெயில்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தீங்க இல்லையா, அதை நீங்கள் அட்டாச் பண்ணணும். அதை எப்படி பண்ணுறதுன்னா, மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்கன்னா உங்கள் கேலரி வந்து ஓப்பன் ஆகும். இப்போ நான் அதை கிளிக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா, இப்போ நான் ஃபோட்டோஸை கொடுக்குறேன். இப்போ கேலரி ஓப்பன் ஆயிடுச்சு. கீழே வந்து ஆட் கொடுத்துக்கிறேன். இமேஜையுமே அட்டாச் பண்ணிட்டேன். ஓகேங்களா, கண்டிப்பாக நீங்கள் வந்து மெயில் அனுப்பும்போது உங்களுடைய name, L C number, mobile number, withdrawal அமௌண்ட்டை வந்து அந்த இடத்துல கண்டிப்பாக கொடுத்துருங்க.
ஓகே, இப்போ கொடுத்துட்டு ஜஸ்ட் இப்போ நம்ம சென்ட் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு முக்கோண ஷேப், ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா, சென்டரில் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் நம்ம வந்து சென்ட் பண்ணுறது. இந்த ஆப்ஷனை இப்போ நான் வந்து கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன்ஸ் பேக் வந்துடும். அந்த உங்களோட ஹோம் பே ஒரு சில மொபைல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்துடும். இந்த மாதிரி ஹோம் பேஜ் வந்துருச்சுன்னா நிறைய பேர் நினைப்பீங்க, சரி நம்ம மெயில் வந்து சப்மிட் ஆகலை போல, ஓ நம்மளுக்கு வந்து கட்டாயி வெளியே வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வந்தாலுமே நம்மளுக்கு வந்து மெயில் வந்து சென்ட் ஆயிருக்கும். ஓகேங்களா? அது எப்படி நம்ம வந்து பார்க்கறதுன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய மெயிலை ஓப்பன் பண்ணுங்க. நான் என்னோட ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ என்னோட ஜிமெயில் ஓப்பன் பண்ணிட்டு மெனு ஆப்ஷனில் போயிட்டு நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா சென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்க. ஓகே, அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசெண்டாக இப்போ அனுப்பியிருந்தீங்க இல்லையா, அது வந்து சென்ட் ஆயிருக்கா என்னன்னு சொல்லிட்டு இங்கே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, நம்ம லீஃப் கலர்லேருந்து போட்ட எல்லா மெயிலுமே வந்து சென்ட் ஆயிருக்கு. ஜஸ்ட் நம்ம இப்போ போட்டதுமே சென்ட் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா நம்மளோட டேட் வரையும் தெரியும், நம்ம எப்போ சென்ட் பண்ணணும்னு. இதை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து எப்போ சென்ட் பண்ணணும்னு. ஸோ நம்ம எப்படி தான் வந்து சென்ட் பண்ணுறது. நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கொஸ்டின் இதுதான். ஜஸ்ட் நான் வந்து மெயில் அனுப்புகிறேன், மெயில் அனுப்பணுன்னா எனக்கு ஹோம் பட்டன் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு அப்படின்னா மெயில் போயிருச்சு, சென்ட் ஆயிருச்சுன்னு தான் அர்த்தம். ஒன்ஸ் நீங்கள் சென்ட் ஆயிருச்சான்னு இங்கே வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்பெனிக்கு இப்படி தான் நம்மளுடைய withdrawal கொடுத்தோன்னே நம்மளுடைய மெயிலை வந்து சென்ட் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் லீஃப் கலரில் இருக்கீங்க, நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் மஸ்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதை விட ரொம்ப முக்கியம், கம்பெனியோட நோட்டீஸ் போர்டில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். Okay friends, thank you.